வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேலம் மாநகராட்சி அஸ்தம்பட்டிக்கு ரொம்ப பக்கமாகவே கிழக்கு வடக்கு கார்னர் பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. சேலம் மாநகராட்சி அஸ்தம்பட்டிக்கு ரொம்ப பக்கமாகவே கிழக்கு வடக்கு கார்னர் பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. கிழக்கு பார்த்தீங்கன்னா 30 அடி அகலங்க, வடக்கு பார்த்தீங்கன்னா 60 அடி நீளங்க. மொத்தம் 1800 சதுரடி நிலம். அதே மாதிரி கிழக்கு திசையில் உங்களுக்கு 30 அடி ரோடுங்க, வடக்கு திசையில் 23 அடி ரோடு வசதிங்க. ஒரு சதுரடியின் விலை பார்த்தீங்கன்னா 5000 ரூபா சொல்கிறாரு. நீங்கள் இடம் பார்க்கணும்னா அந்த ஸ்டிப்பில் இருக்கிற மொபைல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அவர் இடம் கூட்டிகிட்டு போயிட்டு காமிப்பாருங்க. இடம் உங்களுக்கு பிடிச்சிருக்குதுன்னா லீகல் செக் பண்ணிக்கிங்க. டைரெக்டாக ஓனர்கிட்ட உட்கார வைப்பார். விலையை அனுசரித்து பேசி வாங்கிக்கலாங்க. நம்மளுடைய சேலம் மாநகராட்சியிலங்க அஸ்தம்பட்டிக்கு ரொம்ப பக்கமாகவே கிழக்கு வடக்கு கார்னர் பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மொத்த சதுரடி நிலம் 1800 சதுரடிங்க. ஒரு சதுரடியின் விலை 5000 ரூபா சொல்கிறாருங்க. இடத்த வந்து பார்க்கணும்னா அந்த ஸ்டிப்பில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. நம்ம சேனல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிங்க. வாடிக்கையாளர் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.